வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் உயர்குரு வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் ஆங்கில புத்தாண்டு, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் எனக்கு மகரிஷியின் கருத்துக்களை பேசுவதற்கு வாய்ப்பளித்த நம்முடைய அருப்புக்கோட்டை அறிவு திருக்கோயில் நிர்வாகத்தினருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு குண்டலினி யோக தவம். குண்டலினி யோக தவம். பொதுவாக யோகம்னாவே எல்லாருக்கும் தெரியும், இணைத்தல் அப்படின்னு தெரியும். இணைத்தல்னா உடல், உயிர், மனம் மூன்றையும் இணைப்பது தான் வந்து யோகம். அப்போ குண்டலினி யோகம் அப்படின்னா, குண்டலினி அப்படின்னா என்னது அப்படின்னா, குண்டம் அப்படின்னா ஆற்றல் அல்லது நெருப்பு, அலி அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான ஆற்றல், அதுதான் வந்து குண்டலினி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குண்டலினி யோக தியானம் அல்லது தவம், அதை நம்முடைய வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எளிய முறையாக கொடுத்திருக்கின்றார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். முந்தைய காலத்துல வந்து ஒரு மூலாதாரத்திலிருந்து ஆக்கினை கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷம், 15, 16 வருஷம், 20 வருஷம் நிறைய பேருக்கு எங்கேயாச்சும் அந்த ஆற்றல் வந்து சிக்கி கொண்டுச்சுன்னா, சிவநிலையை அறிவதற்கு தவம் இருந்து சித்தியடையா முன்னம் கடல் மிகுந்து சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லும் சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை, நவயுகத்திற்கேற்றபடி வாழ்க்கையுடே நான் யார் என்ற நிலையிலையும் மார்க்கம் இது. எளிய முறை குண்டலினி யோகம். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த சின்ன வயசுல நம்ம விளையாண்டுருப்போம். ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு கீழே ஒரு காந்தத்தை வச்சுக்கிட்டு மேலே இரும்பு தூளை வச்சுக்கிட்டு காந்தத்தை எந்த பக்கம் நகர்ந்தீங்களோ அதே மாதிரியே வந்து என்ன ஆகும், இந்த இரும்பு தூளானது நகரும் காந்தம் போகிற பக்கம். அதே மாதிரியே நம்முடைய அறிவு திருக்கோயில், நம்முடைய மன்றத்தில் பயின்றவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள்லாம் வந்து தியானம் பண்ணி அவங்களுடைய ஆற்றல் வந்து பெருக்கி வைத்திருப்பார்கள். அதே ஆற்றல் தான் வந்து புதிதாக வரக்கூடிய அன்பர்களுக்கும் அதே ஆற்றல் தான் இருக்கின்றது. அந்த ஆற்றல் நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரத்திலிருந்து டைரக்டாக கொண்டு வந்து என்ன பண்றோம், ஆக்கினையில் வைத்து விடுகின்றார்கள். சரி, எதுக்கு நம்ம இந்த குண்டலினி யோகம் பண்ணணும், எதுக்காக குண்டலினி யோகம் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மனிதன் அப்படின்னா அனுபவங்களின் தொகுப்பு எடுத்துக்கலாமா? நம்ம பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ அனுபவங்களை நம்ம அனுபவித்திருக்கின்றோம். ஆமாவா இல்லையா?
அதை வந்து மகரிஷி அவர்கள் என்ன பிரிச்சுட்டாங்கன்னா, நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் வந்து 2 வினைப்பதிவுகள். என்னென்ன வினை? பிராரப்தம், ஆகாமியம். பிராரப்தம் அப்படின்னா 3 வயதிலிருந்து இதுவரைக்கும் நம்ம என்னென்ன செயல்கள் செய்தோமோ அது எல்லாமே இதுல வரும் பிராரப்த கர்மம். அவங்கவுங்க பிராப்தப்படி நடக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராரப்த கர்மம் எப்படி பண்ணியிருக்காங்களோ, அதாவது நல்ல செயல்கள் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆகாமிய கர்மம் எப்படி இருக்கும்? நல்லதாக இருக்கும். ஏதாவது தவறுகள் செய்திருந்தார்கள் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா அதற்குரிய விளைவுகளை செயலுக்கு விளைவு, செயலுக்கு விளைவு. ஒரு லப்பர் பந்து இருக்கு, அந்த லப்பர் பந்தை சந்தனத்துல முக்கி சோத்துல போட்டு தூக்கி எறிஞ்சிங்கன்னா திரும்ப உங்களுக்கு கையில என்ன வாசம் இருக்கும்? சந்தன வாசம். அதே வந்து கொஞ்சம் அந்த சாக்கடை தண்ணியில இருந்து எடுத்து இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அந்த சந்தன அந்த சாக்கடை ஸ்மெல். அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் வந்து விளைவு இருக்கின்றது. அப்ப நாம செஞ்ச செயல்கள் எல்லாமே வந்து அனுபவ பதிவுகளாக, அதை வினை பதிவுகளாக நம்மிடம் இருக்கின்றன. அதை வந்து நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடியதை வந்து பிராரப்தம் ஆகாமியம் இரு வினை பதிவுகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிறந்ததுக்கு அப்புறம் தான் வினைப்பதிவுகள் இருக்கா, பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னு கேட்டா அதை வந்து முன்வினை பதிவுகள் அப்படின்னு சொல்றாங்க. முன்வினை பதிவுகள் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா செய்த பதிவுகள், அவர்கள் செய்த செயல்களும் பதிஞ்சிருக்கு, தீய செயல்களும் பதிஞ்சிருக்கு. சரி, அது அவ்வளவுதானே, அதோட முடிஞ்சாங்க பார்த்தோம்னா அப்படியே போயிட்டே இருந்தா நம்முடைய தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி, முதல்ல ஆதாம் ஏவாள் தோன்றாங்கன்னு சொன்னாங்க. முதல் முதல் மனிதன் அது வரைக்கும் அதுல இருந்து நம்மளுக்கு என்ன ஆயிட்டு இருக்கு, இந்த பதிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதுக்கு முன்னாடி இருக்கு, அதை பத்தி பேசணும்னா நம்ம உயிரின தன்மாற்றம் அதை பத்தி பேசும்போது தான் டீட்டெயிலா பேச முடியும். அப்ப முன்வினை பின்வினை. முன்வினை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதை வந்து முன்வினை அப்படின்னு சொல்றோம். பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த பிராரப்தம் ஆகாமியத்தை என்ன சொல்றோம்? பின்வினை அப்படின்னு பிரிக்கிறோம். ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின்விளைவாம். என்னது? நாம செஞ்ச ஒரு வினை கூட என்ன ஆகாது, வீணா போகாது. உள்ள இருந்துட்டு என்ன வரும், நேரம் வரும்போது என்ன ஆகும், வெளிப்படும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல, ஆனா எனக்கு மட்டும் இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லுவோம். செய்திருக்கிறார்கள், செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளைவை தான் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சரியா?
சரி, அப்ப இந்த வினையை போக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, குண்டலினி யோகம், தியானம், தவம், இதை தவிர வேற வழியே கிடையாது. ஏன் வழி கிடையாதா? நம்ம அன்னதானம் பண்ணா அப்ப வினை போகுமா? போகும். அது மேல்பதிவின் மூலமாக கழிக்க முடியும். ஆனா அந்த சஞ்சித கர்மத்தை எப்படி கழிக்க முடியும்? தியானத்தின் மூலமாக மட்டுமே கழிக்க முடியும். பிராரப்த கர்மத்தை எப்படி கழிக்க முடியும்? தியானத்தின் மூலமாகத்தான் கழிக்க வேண்டும். இனிமேல் வரக்கூடிய ஆகாமிய கர்மம் நாம் சிறப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணும்? தியானத்தின் மூலமாகத்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மகரிஷியே சொல்லியிருக்காரு, நிலம் மீது வீழ்ந்த பின்னே என்னை மறந்தேன், என்ற நிலை மறந்தேன், ஆனால் நீ உள்ளுணர் என்னை மீட்டு அப்படின்னு மகரிஷி அவர்களே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் எதுக்காக வந்தேங்கிறதே நான் மறந்துட்டேன். நம்மளாம் எதுக்காக வந்திருக்கோம்? இறைநிலையை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன வந்திருக்கோம், இந்த பிறவி எடுத்து வந்திருக்கின்றோம். ஆனா பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம்? இந்த புலனின்ப மயக்கத்தில் சிக்கிக்கொண்டு, புலனின்ப மயக்கத்தில் சிக்கிக்கொண்டு நாம் வந்த காரியத்தையே மறந்து விடுகின்றோம். வந்த காரியத்தையே மறந்து விடுகின்றோம். ஆனா கடவுள் எங்க இருக்காரு? கடவுளை பிரிச்சோம்னா எப்படி வரும்? கடை கூட்டல் உள். அதை திருப்பி போட்டா உள்கடை. அது திரும்ப உள்கடை உள்கடை வேகமா சொல்லி பாருங்க. உன்னுள் கடந்து போ. உன்னுள் கடந்து போனால் இறைநிலையை உணர முடியும். அதுதான் குண்டலினி யோகம். எப்படி வந்து நம்ம பேசுறது, பாடல்கள், படம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டில் சேவ் பண்ணி வச்சிருக்கோமோ, அதே மாதிரி நமக்குள்ள என்ன ஆயிட்டு இருக்கு? இந்த கருமையத்துல சேவ் ஆயிருக்கு. முன்னாடி செஞ்சதும் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி செஞ்சதும் கருமயத்துல பதிஞ்சிருக்கு. இப்ப செஞ்சிட்டு இருக்கிறதும் பதிஞ்சிட்டு இருக்கு. இனிமேல் செய்யக்கூடியது பதிய போகின்றது. அதனாலதான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கருமயத்தில் இருக்கக்கூடிய களங்கங்களை வந்து என்னது இரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய பேராசிரியர்கள்லாம் அதுக்குன்னு அந்த நாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நாட்டுனா முடிச்சு, வினை முடிச்சுகள். அந்த வினை முடிச்சுகள் இருக்கும் வரை நம்முடைய வாழ்வில் முன்னேற்றம் இருக்காது.
என்ன சார் இப்படி சொல்றீங்களே, ஒருத்தவங்க கெட்டதுதான் பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் அவங்களுக்கு நல்லதே நடக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனா அது அவங்களுடைய முன்னோர்கள் செய்தவுடைய விளைவை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அவங்களுடைய செய்யக்கூடிய தவறான செயல்கள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அதற்குரிய விளைவுகளை யார் அனுபவிப்பார்? அவரே அனுபவிக்கலாம், அல்லது அவருடைய பிள்ளைகள் சந்ததியினர் வந்து அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனாலதான் ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம். சரி, இப்ப அந்த வினைகள்லாம் நம்ம கிட்ட கூடாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்முடைய மன அலைச்சூழலை குறைக்க வேண்டும். என்ன பண்ணணும்? மன அலைச்சூழல். மன அலைச்சூழல் வந்து பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா அப்படிங்கிற அலைவரிசைகள்ல செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பீட்டானா 14 to 40. எப்பவுமே நம்ம சாதாரணமாக ஏதாச்சும் ஒரு செயல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது 14 to 40 இருக்கும். தியானம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, குறிப்பாக அந்த ஆக்கினை தியானம் பண்ணும்போது 8 to 13 குறையும். இப்போ துரியம் பண்ணும்போது 4 to 7 குறையும். துரியாதீதம் பண்ணும்போது 1 to 3 குறையும். சரி, அது பாட்டுக்கு இருந்து போட்டு எதுக்கு நம்ம அதை குறைக்கணும்? ஃப்ரீக்குவன்சி அந்த மன அலைச்சூழல் இருந்து போதே ஏன் குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அலைச்சூழல் வந்து அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு எந்த மாதிரி உணர்வுகள் வந்துன்னா, உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே நாம் இருப்போம். எப்படி இருப்போம்? உணர்ச்சி வயப்பட்ட நிலை. கோபம் வர்றது அது உணர்ச்சி வயப்பட்ட நிலை. பேராசைப்படுறது உணர்ச்சி வயப்பட்ட நிலை.
வையல்.
அருகுண வயப்படுறது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர் உதாரண மனப்பான்மை, வஞ்சம், இது எல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னது? உணர்ச்சி வயப்பட்ட நிலை. இப்ப யாராவது ஒருத்தவங்க நம்மளை திட்டுறாங்க, திட்டும் போது எப்படி இருக்கு நம்மளுக்கு? ஜிவ்வுன்னு ஏறும். ஆமாவா இல்லையா? எப்படா நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மன உளைச்சல் வந்து அப்படியே விருன்னு ஏறும். படத்துலலாம் நம்ம காமிப்பாங்க, ஒரு சிலருக்கு கோபம் வரும்போது அப்படியே கண்ணெல்லாம் சிவக்கிற மாதிரிலாம் காமிப்பாங்க. அதெல்லாம் உண்மையிலே நமக்குள்ள நடக்கும். இந்த மன அலைச்சல் அதிகமாகும் போது, அந்த ரத்த அலைச்சல் வந்து அதிகமாகும் போது, அதனால தான் என்னது, ரத்த அழுத்தம் கூடுது, ப்ரெஷர் கூட கம்மிங்கிறது என்னது? இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருந்தீங்கன்னா அது வந்து என்னது? ப்ரெஷர் கூட. நம்முடைய ரிலாக்ஸேஷன் பண்ணோம்னா ப்ரெஷர் கம்மியாயிடும், நார்மல் ஆயிடும்.
ஓகேவா? அப்ப அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து உணர்வு மயப்பட்ட நிலைக்கு மாறுவதற்கு நம்முடைய மன அலைச்சூழலை குறைக்க வேண்டும். அப்படி குறைக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நாம் பிறந்ததனுடைய பலனை வந்து அனலைஸ் பண்றதுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து மகரிஷி அவர்கள் அட்யூன்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அட்யூன்மெண்ட்னா என்னது? இப்போ நான் வீட்டில் வந்து அந்த காலத்தில் ரேடியோ, மேக்ஸிமம் ரேடியோ தான் கேட்டிருப்பீங்க, சரியா? அப்போ அந்த ரேடியோவில் சூரியன் எஃப்எம்னா என்ன பண்ணும்? 37 பாயிண்ட் ஒரு 37 அந்த அலைவரிசை, 98.4 கோடை எஃப்எம் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளோட மன அலைச்சூழலை குறைத்து குறைத்து பழகும் போது நம்மளுக்கு அதிகமான மன அலைச்சூழல் இருக்கிறதும் நம்ம உணர முடியும். ஆனால் டியூன் பண்ணி வச்சா குறிப்பிட்ட அலைநிலையில் நாம் வைக்கும்போது இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் கூட என்ன பண்ண முடியும்? நம்மளால உணர முடியும். அப்படிதான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்து சித்தர்கள்லாம் மகான்கள்லாம் இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கூட ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த குண்டலினி யோகம் தியானம் பண்றதுனால நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னா, 3-4 முக்கியமான நன்மைகள் கிடைக்கின்றன. ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மை. ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை. ஓர்மை, ஓர்மை என்னது? கான்சன்ட்ரேஷன். ஒரு இதுல வந்து மனசு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இருக்கணும். யாராச்சும் நம்மளால கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க முடியுமா? ஒரு நிலைக்கு வரும்போது இன்னொரு நினைப்பு, இன்னொரு நினைப்பு, இன்னொரு நினைப்பு அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம அந்த குண்டலினி யோகத்துல நம்ம புருவ மத்திய தியானம் பண்றோம் அப்படின்னா என்ன பண்றோம்? மனமானது உயிரை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி உயிரை கவனிக்கும் போது என்ன ஆகும்? கான்சன்ட்ரேஷன், ஒருமுகப்படுத்த முடியும். கூர்மை, கூர்மை என்னது? ஒரு ஆழ்ந்த சிந்தனை. ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்மளால தீர்க்க முடியாம இருக்கும். ஆனா நீங்க தவம் பண்ணிட்டு இது எதனால வந்தது, இதை எப்படி சரி பண்ணலாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுக்கான விடை வந்து கிடைக்கும். சாவியே இல்லாத பூட்டே கிடையாது. ஆமாவா இல்லையா? சாவியே இல்லாத பூட்டே கிடையாது. நம்ம சரியான சாவியை தேடுறது கிடையாது. ஏன்னா நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கும்போது நமக்கு சரியான சாவியை தேடி கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது.
அப்ப அந்த கூர்மை கிடைக்க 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 இந்த பிரச்சனை இதனால வந்துச்சு, இதை இப்படி பண்ணா சரி பண்ண முடியும் அப்படிங்கிற கூர்மை வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து சீர்மை. சீர்மைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அறநெறி வாழ்வு, ஒழுக்கம், கடமை, ஈகை, இந்த மூன்றும் இணைந்த அறநெறி வாழ்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா சீர்மை. இந்த சீர்மை வந்து நம்ம தவம் பண்ண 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 கிடைக்கும். அடுத்து நேர்மை. நேர்மை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வாழ்க்கை சமுதாயத்தில் வந்து ஒரு பண்பாடு நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கணும். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இவங்களுக்கு நல்லது பண்ணணும், இவங்களுக்கு கெடுதல் யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பண்பாட்டை நம்ம வகுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வேற்றுமையை ஒற்றுமையை கவனிப்பா வாழ்ந்து கொண்டிருக்கோம் இந்தியாவில். சரி, அப்ப இந்த நான்கு வகையான பயன்களை நாம் தியானத்தின் மூலமாக, குண்டலினி யோகத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மை அப்படிங்கிறத சொல்லி இந்த நன்னாளில் எனக்கு இந்த மகரிஷியின் தலைப்பை பேசுவதற்கு வாய்ப்பளித்த நம்முடைய அறக்கட்டளை நிர்வாகத்தினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.